சம்பளம் கூட இல்லை, ஆனால் இந்த மாதிரி தன்னுடைய மனைவி குறித்து மேடையில் சிவகார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா எமோஷ்னலாக ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ தமிழ் சினிமாவில் வளர்ந்து வர்ற கலைஞர்களுக்கு ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக வலம் வராரு நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள். கடைசியாக இவருடைய நடிப்பில் அமரன் திரைப்படம் வெளியாகி இருந்துச்சு. இந்த படம் செம்ம வசூல் வேட்டை நடத்தின படமாக தெரிஞ்சுது. அண்ட் சிவகார்த்திகேயன் அடுத்ததாக ஏஆர் முருகதாஸ் அவர்களுடைய இயக்கத்தில் மதராசி அப்படிங்கிற திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாரு. இந்த படமுமே பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி இருக்குது. இந்த நிலையில் ஹைதராபாத்தில் நடந்த மதராசி பட விழாவில் சிவகார்த்திகேயன் கலந்துக்கிட்டு தன்னுடைய மனைவி குறித்து பேசின விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரலாகுது. அதில் நான் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடியாவே Aarthi என்ன திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. சினிமா அப்படிங்கிறது ஒரு தொழில், திறமையானவர்களை எப்போதுமே அங்கீகரிக்கும். ஆனால் எனக்கு நல்ல சம்பளம் கூட அந்த நேரத்தில் கிடையாது. ஆனால் என் மேலே அவங்க நம்பிக்கை வச்சு அவங்க என்ன திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அதுக்காக அவங்களுக்கு நான் எப்போதுமே நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சிவகார்த்திகேயன் அவர்கள் பார்த்தீங்கன்னா எமோஷ்னலாக சொல்லியிருக்கிறாரு. ஸோ தன்னுடைய மனைவி குறித்து அவ்வளோ பெரிய ஸ்டேஜில் எமோஷ்னலாக பேசுகிற சிவகார்த்திகேயனை பார்த்து இப்போ ரசிகர்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பாராட்டிட்டு வராங்க. ஸோ எனிவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.